நேற்று ஜாக்லின் போகிறப்போ ரொம்ப இமோஷ்னல் மொமெண்ட்டாக இருந்துச்சு. ஜாக்லின் வந்து எவிக்டட், அவங்க பிக் பாஸ் பயணம் முடியுது அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க. எஸ்பெஷலி முத்து மஞ்சரி அவங்கக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்திருப்பாங்க. சௌந்தர்யா ரயனும் க்ளோஸாக இருந்திருப்பாங்க. பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது ஏதோ ஒரு சம் ரீசனால் அந்த கேங் வந்து டிசால்வ் ஆகி ஜாக்லின் வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தது. என்ன கேட்டிங்கன்னா நான் ரொம்ப ட்ரூவாக ஜாக்லின் வந்து ஃபீல் பண்ணுறது நான் மஞ்சரியை தான் அப்படின்னு நான் நினப்பேன். அண்ட் ஆல்சோ முத்துக்குமரன். ஸோ ரெண்டு பேர்கிட்டயும் ரொம்பவே அன்பாக இருப்பாங்க. அண்ட் எவிக்ட் ஆகி போகிறப்போ இவங்கெல்லாம் எந்திரிச்சு வெளியில் வராமல் அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஜாக்லின் சொல்லுவாங்க, டேய் முத்து வாடா, ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் முத்துக்குமரன் கிட்டே சொல்லுவாங்க, நீ வாடா அப்படின்னு உடனே முத்துக்குமரன் சொல்லுவார், நீங்கள் எல்லாரும் ஒரு ஒருத்தராக போயிட்டா மஞ்சரி தீபக் அண்ணன் இப்போ நீ இப்படி ஒரு ஒருத்தராக போயிட்டா நான் என்ன பண்ணுறது, எனக்கு புரியலையே, நான் தனியாக இருந்து என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே வந்துட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க, நீ எனக்காக ஜெயிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு அவங்க சொல்லும்போது. ஏன்னா முத்துக்குமரன் எதுக்கு அழுதாரு, ஆஸ்கார் ஆக்டிங் அப்படி இப்படி என்னெல்லாமோ சொல்கிறாங்க. சரி அவங்களெல்லாம் நம்ம விட்டுருவோம், ஏன்னா அவங்களால சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அவங்களுக்குலாம் ஒரு உண்மையான இமோஷன்ஸ் உள்ள ஒரு மனுஷன், நம்ம கூட விளையாண்ட நம்மளோட நல்ல நண்பர்கள், அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் தீபக், மஞ்சரி, ஜாக்லின் மூணு பேருமே நோ டவுட், மூணு பேருமே செம்மையாக விளையாடுற பிளேயர்ஸு. ஸோ அவங்க மூணு பேரும் வரிசையாக எவிக்ட் ஆகி போகிறப்போ எஸ்பெஷலி ஜாக்லின் அவங்க வந்துட்டு மக்களால் கூட எவிக்ட் ஆகி போகல, அநியாயமாக பிக் பாஸ் பண்ண சதியில் எவிக்ட் ஆகி போகிறாங்க. ஸோ முத்துக்குமரனால் அதை தாங்கிக்கவே முடியல. ஆனால் அந்த மனுஷனுக்கு என்ன ஒரு மனசு பாருங்க, அதை எடுத்து உள்ளே வந்திருந்தா அவரோட பணம் தான் 8 லட்சம் குறைஞ்சிருக்கும். அதுக்காக அவர் சந்தோஷப்படலை, அவர் மாறா ஜாக்லின் வெளியே போகிறாங்கன்னு நினச்சிட்டு அவ்வளோ வருத்தப்படுறாரு. ஸோ அப்போ முத்துக்குமரன் வந்துட்டு ஜாக்லின் இப்படி சொல், எனக்காக நீ ஜெயிச்சுட்டு வாடா, அந்த வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல சொன்னாங்க உன்னோட ஓட்ஸ்லாம் எனக்கு வருது அப்படின்னு. ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் சத்தியமாக அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். முத்துக்குமரனோட ஓட்ஸ் ஜாக்லினுக்கு கண்டிப்பாக போகல. ஒரு வீக் பவித்ராவுக்கு போச்சு, கொஞ்சம் மஞ்சரிக்கு போயிருக்கு, கொஞ்சோண்டு தீபக் அண்ணா முத்துக்குமரன் எவிக்ஷன் இல்லாதப்போ தீபக் அண்ணாக்கு போட்டிருப்பாங்க. நான் முத்துக்கு தீபக் அண்ணாவை ரொம்ப பிடிக்கும்னு. பட் ஜாக்லினுக்கு யாரும் ஓட்ஸ் போட்ட மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அப்போ வந்து என்னோடய ஓட்ஸ்லாம் உனக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் வெளியே போகிறதுனால கூட ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்துட்டு சொல்கிறாரு, அட போமா நீ வேறு அப்படின்ட்டு கோவப்படுறாரு. அப்போ ஜாக்லின் வந்து அவ்வளோ இமோஷ்னலாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ராஃபி உடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போவும் முத்துக்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அது முத்துக்கு இன்னும் ஹர்ட் ஆகும். எனக்கு வேர்ட்ஸே வரமாட்டேங்குது. இன்னும் அவர் ரொம்ப ஹர்ட் ஆவார் முத்து ஜாக்லின் சொல்கிறத பார்த்துட்டு. ரொம்ப இமோஷ்னலாக இருந்துச்சு. பட் ஒருவேளை ஜாக்லின் வந்து உள்ளே இருந்துட்டு திரும்பி வந்தால் நல்லாயிருக்கும் நிறைய பேர் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே அப்படி ஏதாவது மேஜிக் நடந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இன்னும் எனக்கு ஒரு சின்ன ஹோப் இருக்குது விஜய் சேதுபதி சார் மேலே, அவர் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாருன்னு. இந்த சீசன் இல்லைங்க, எந்த சீசன்லேயுமே இப்படி ஃபினாலே வீக்கில் கஷ்டப்பட்டு டாப் 6 வந்தவங்கள மக்களால் எவிக்ட் பண்ணாமல் நீங்கள் இப்படி யாரையுமே இப்படி பண்ணாதீங்க. இப்போ கூட பாருங்கள், ஸ்டார்டிங்கில் எவிக்ட் ஆகி போன தர்ஷா குப்தா, அர்ணவெல்லாம் பார்த்தா எனக்கு இப்போ பிடிக்குது. அவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல பிளேயர்ஸோ இருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கு இப்போ தோணுது. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.